ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம்?
இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரை வச்சு ஒரு கூட்டு தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு அரை கப்பு தோ கடலப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையும் ஒன்றா போட்டுக்கலாம். குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சிடலாம். கழுவிட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நம்ம வந்து முருங்கைக்கீரையை அதிலே போட்டுக்கலாம். நம்ம முருங்கைக்கீரையை போட்டு ஒரே ஒரு விசில் வச்சிடலாம். அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். இந்த கீரையை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே போட்டுக்கலாம் தாளிக்க. சின்ன வெங்காயம் உரிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதை அரைக்கிறதுக்கு மசாலா வந்து தேங்காய் போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு நாலு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ இது அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி ஒன்று நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வந்து கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து பருப்பில் மஞ்சள் தூள் போட்டாச்சு, அதனால் இதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா இதில் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கீரையும் பருப்பும் சேர்ந்த மாதிரி வந்துச்சு. இப்போ நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பரான சுவையான முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.